எதிர்த்து யாரும் போராடாத போது யாருடன் தமிழகம் போராடும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்னர் ரவி அவர்கள் நகைச்சுவையாக ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். வள்ளலார் குறித்த ஒரு நிகழ்ச்சி கவர்னர் மாளிகையில் நடந்து வந்திருக்கிறது. அதை ஒட்டி அவர் பேசும் பொழுது அவர் கேட்டிருக்கார், நான் வந்து தமிழகத்துல போகிற இடத்துல எல்லாம் நான் பார்க்கறேன், இந்த மாதிரி வந்து போராடும் வெல்லும் தமிழ், எதிர்த்து போராடும் வெல்லும் தமிழகம் வெல்லும்னு போடுறாங்க எல்லா இடத்துலையும். இங்க யாரு கூட வந்து இவங்க சண்டை போட போறோம்? எல்லாருமே நம்மள அனைவருமே சகோதர சகோதரிகள் தானே. சண்டை போட யாருமே இல்லாத பொழுது யாருடன் வந்து சண்டை போட்டு யாரும் வெல்ல போகிறார்கள் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். அப்படி ஒரு கேள்வி எழுப்பின உடனே ஸ்டாலினுக்கு வந்து அது ரொம்ப ஒரு மிகுந்த ஆத்திரத்தை கொடுத்து அவர் உடனே வரிசையா இதை எதிர்த்து நாங்கள் வெல்ல போகிறோம், இதை எதிர்த்து, அதாவது ஒரு 15 கொஸ்டினை அவங்களோட ரெகுலர் அவங்களோட தீம் அப்படியே அதில் சொல்லியிருக்காங்க. ஹிந்தி எதிர்ப்பு, ஹிந்தி திணிப்பை எதிர்த்து போராடும், நீட் எதிர்த்து போராடும், ஆணவத்தை எதிர்த்து போராட போகிறோம், அப்புறம் உச்சி மண்டை வரை மதவெறியை ஏற்றிக்கொண்டு திரியக்கூடியவர்கள் மீது நாங்கள் வந்து அதை எதிர்த்து நாங்கள் போராட போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு லிஸ்டையே கொடுத்திருக்கார், பட்டியலே போட்டிருக்கார்.
பட்டியல்.
தமிழகத்துக்கு வரக்கூடிய இதுதான் ரொம்ப சொல்ல வேண்டியதா நான் நினைக்கிறேன். தமிழகத்துக்கு வர வேண்டிய தொழிற்சாலைகளை மிரட்டி வேற மாநிலங்களுக்கு கொண்டு செல்வதை எதிர்த்து போராடும் அப்படின்னு எல்லாம் ஒரு பெரிய லிஸ்ட் கொடுத்திருக்காரு.
ரெண்டு விஷயத்தை பார்க்கணும். உண்மைக்குமே நான் பலதரம் நமக்கு சந்தேகம் வருது. பொதுவாக இந்த தஞ்சாவூர் குசும்பு அப்படின்னு பார்ப்போம், அது நம்ம கவர்னருக்கு ரொம்ப நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு அழகான ஒரு கேள்வி, யாரை ஏற்றி ஏன் நீ போராட போற? இப்போ யோசிச்சு பாருங்க. புதிய கல்விக் கொள்கை, புதிய கல்விக் கொள்கையில தாய்மொழி கல்வி கட்டாயமாக்கப்படுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? தமிழை நீ கண்டிப்பாக படின்னு சொல்லி ஒரு கல்விக் கொள்கை வருது.
ஆமா,
இப்ப அதை எதிர்த்து இவர் போராடுகிறார் அப்படின்னு சொன்னா தமிழை எதிர்த்து போராடுகிறார், நம்பர் 1.
போராடுகிறார். ஆமா ஆமா,
ரெண்டாவது, நீங்க என்ன பண்ணிக்கிறது, எடுத்து திராவிடம் போராடும் இல்ல திமுக போராடும்னா ரைட்டு. தமிழகம் எப்படி போராடும்? இப்ப தமிழகம்னு சொன்னா தமிழகத்துக்குன்னு ஒரு பொது நலன்னு ஒண்ணு இருந்தா தான் அதுக்கு தமிழகம் போராடுங்கிறது.
கரெக்ட்.
நீட்டு ஆமா, இன்னைக்கு வந்து சொத்தை வித்து மெடிக்கல் காலேஜுக்கு படிக்க வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இன்னைக்கு
கிடையாது. ம்
படித்த ஒரு குழந்தைகளுக்கு போக முடியுது. அப்ப வந்து அவன் ஏன் எடுத்து எதிர்த்து போராடணுங்கக்கூடிய தேவை இருக்கு? போராட வேண்டிய தேவை இல்லை. இப்ப யோசிச்சு பாருங்க, இடையில ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அது ஏதோ வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்டாலினை வச்சு ஒரு நிகழ்ச்சி நடத்தினாங்க இந்த ஸ்டேடியத்தில், இந்த பள்ளிக்கூட குழந்தைகள்லாம் வச்சு. அதில் ஒரு குழந்தைய மேடையில கொண்டு விட்டு ஜப்பான் மொழி பேச விட்டாங்களாம். ஏன் அப்ப இங்கிலீஷும் தமிழும் உங்கள் தேவைகளை பூர்த்தி பண்ணும்போது ஜப்பான் மொழி எதுக்குன்னு எவனா கேட்டீங்களா? அப்ப மூணாவது மொழியை நாங்கள் படிக்க வைத்தோம்னு யாரு வந்து பீத்திக்கிட்டது?
அப்ப மும்மொழி கொள்கைக்கு எதிரான போராடக்கூடியவர்கள் ஜப்பான் மொழி பேசினது சாதனைன்னு ஏன் வந்து நீங்க எக்ஸிபிட் பண்ணும்? அப்ப மும்மொழி கொள்கைக்கு எதிரானதுதான் தமிழகம்னு சொல்லிவிட்டு மூணாவது மொழியை பேச விட்டதை வைத்து பீத்தி கொண்டு இருப்பவர்கள், அப்போ அந்த போராட்டமும் அர்த்தமற்றது அப்படின்னு ஆயிப்போகுது. அடுத்தது நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, உச்சந்தலைவரை மதவெறியை ஏற்றி கொண்டிருப்பவர்களுக்கு அப்படின்னு சொல்றாரு. மதத்தின் அடிப்படையில பாலஸ்தீனியமும் ஒரு நாட்டுக்காக வேண்டி போராட்டம் நடத்துது, அதுக்காக ஆதரவு தெரிவிச்சு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப யாரு உச்சந்தலைவரை மத வெறியை வச்சுக்கிட்டு இருக்கிறது? அப்ப என்ன புரிஞ்சுக்கணும்னா, தமிழகம் இதுக்கெல்லாம் எதிர்த்து போராடும் அப்படின்னு சொன்னா தமிழகம் திமுகவை எதிர்த்து போராடுகிறதா? நீயும் தமிழ்நாட்டுல தானையா இருக்க, நீ தானையா தமிழ்நாட்டு முதல்வர், உன்னை ஏத்து நாங்க ஏன் போராட போறோம் அப்படின்னு இன்னைக்கு கவர்னர் சொல்லியிருக்காரு. கவர்னர் வந்து இதை ரெண்டு விதமா நீங்க இதை பார்க்கணும். ஒண்ணு, இது வந்து நீ அரசியலுக்காக பிரிவினைவாதம் பேசாதேங்கிறது ஒரு மெசேஜ். ரெண்டாவது, நாங்கெல்லாம் உனக்கு எதிரி அப்படின்னு நீயே நினைச்சுக்கிட்டு தெரு தெருவா எழுதி வச்சுக்கிட்டு இருக்காத அப்படிங்கக்கூடிய ஒரு சட்டில் மெசேஜையும் அதுல கொடுத்துருக்காரு. இப்ப என்ன அப்படின்னா, ஒரு மாயையை கிரியேட் பண்றது. என்ன மாயை அப்படின்னு சொன்னா, ஏதோ தமிழகம் வந்து புறக்கணிக்கப்படுகிறது அப்படின்னு. ஒரு சின்ன உதாரணம், வெளி மாநிலங்களிலிருந்து இங்க வரக்கூடிய நிறுவனங்கள் இங்கிருந்து வேற மாநிலங்களுக்கு போகிறது. போறதுக்கு காரணம் என்ன? நீங்க வாங்குற கட்டிங் தானே, வேற எங்கிருந்து வருது? அப்போ ஒண்ணு பண்ணுங்க, அந்த மாதிரி போகாம இருக்கணும்னா நீங்க கட்டிங் வாங்குறத குறைங்க, அதுக்கு ஏத்த மாதிரியான ஒரு என்விரான்மெண்ட்டை நீங்க ஏற்படுத்துங்க, வேற மாநிலங்களுக்கு போகாது. அப்ப அதை நீங்க செய்ய மாட்டீங்க. உங்க அரசியலுக்காண்டி இப்போ ஸ்டெர்லைட்டு போச்சு. ஏன் போச்சு? சைனாக்காரனுக்காகவும் கிறிஸ்தவ மிஷினரிக்காக வேண்டி நீங்க ஒரு போராட்டத்தை நடத்தினீங்க, அது வேற மாநிலத்துக்கு போய் விட்டதுன்னா நீ கிறிஸ்தவனுக்குள்ள ஓட்டுக்காகவும் நீ வாங்கக்கூடிய சைனா காசுக்காகவும் நீ பிரச்சனை பண்ணா போகத்தான் செய்யும். ஸோ அது அவனை குத்தம் சொல்லி பிரயோஜனம் இல்லை. தமிழ்நாடு திருந்தணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த லிஸ்ட் எழுதும் போது 15 லிஸ்ட் 20 லிஸ்ட் எவ்வளவு வேணாலும் போடலாம். அதனால இப்ப கள்ளச்சாராயத்துக்கு எதிராக தமிழ்நாடு போராடலாம், தப்பு இல்லையே.
தப்பு இல்லை.
பாதிக்கப்பட்டவர்களை முதல்வர் சென்று பார்த்து அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் தெரிவிச்சு, அதுக்கப்புறம் அங்க உள்ள போலீஸ்காரங்கள்ல தப்பு பண்றவங்கெல்லாம் நடவடிக்கை எடுத்து அங்க அந்த தொழிலில் இருக்கிறவங்கெல்லாம் மனம் திருந்து செய்வதற்கு முயற்சி செய்யலாம். அதை விட்டுப்புட்டு காய்ச்சினவனுக்கு 50,000 ரூபா கொடுத்தோம்னா
ம்.
அப்ப மக்கள் இப்ப என்ன நினைப்பாங்க, யாருக்கு எதிராக இவர் எங்க போராடுறாருங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லை.
கண்டிப்பாக.
இன்னைக்கு அதைத்தான் இன்னைக்கு வந்து ஆளுநர் அவர்கள் கேட்டிருக்காங்க, யாருக்கு எதிராக போராடுற? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அபலை பெண்கள், இந்த பயலுக குடிச்சு புட்டு இவ்வளோ அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கான். 50% பெண்கள் ஏறத்தாழ நம்ம பாப்புலேஷன்ல. இந்த 50% பெண்களுக்கு இன்னைக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய குடி, இதை நடத்துவதே நீதானே, அதனால நீ உன்னை தானே எதிர்த்து போராடுகிறாயா அப்படின்னு கேட்கிறாரு. அதனால நம்ம இதை எதை இந்த வந்து ஒரு பிரிவினை, இது எப்படின்னு சொன்னா எதிர்த்து போராடணும். அப்ப தமிழ்நாடு எதை நீ வந்து வேற பாரதத்தை எதிர்த்து போராடணும்னு நீ சொல்ல வரியா? ஆதவர்ஜுனா ஒரு பதிவை போட்டா அப்படி ஜென் இசட் புரட்சின்னு எல்லாம் போட்ட உடனே இது தேசிய இறையாண்மைக்கு விரோதம்னு ஆராசா பேசினார். இப்ப அந்த ஆதவர்ஜுனாவுக்குள்ள பதிவு இறையாண்மைக்கு எதிரானதுன்னா தமிழகம் போராடுங்கக்கூடிய பதிவும் தேசத்தின் இறையாண்மைக்கு எதிரானது தானே.
நிச்சயமாக.
அப்ப ஆதவர்ஜுனா மீது ஏதாவது வழக்கு போடப்பட்டால் அதே வழக்கு இன்னைக்கு நீங்க ஸ்டாலின் மேலேயும் போட்டு தானே ஆகணும். அதுக்கு அடுத்தது நான் ஏற்கனவே இந்த மொழியை பத்தி பார்த்தோம். அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னோம்னா, மாநில அரசுக்கு உரிய பணம் கொடுக்கப்படுவதில்லை. அது ஒரு இது. மாநில அரசு பட்டியலினத்திற்குன்னு கொடுக்கக்கூடிய பணம் டைவர்ட் ஆகிறதே, அப்ப அதை திருட்டுத்தனமாக செய்த அரசுக்கு எதிராக போராட்டம் ஏன் நடத்தணும் நியாயத்துக்கு? அதனால கவர்னர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி தயவு செய்து எழுதாதீங்க. இது எழுதுறது வந்து மக்கள் மனசுல ஒரு தேச பிரிவினைக்கு வழிவகுக்கும். அதே நேரம் கொஞ்சம் மனசாட்சி உள்ள மக்கள் மனசுல என்ன தோணும்னா, ஓஹோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு எதிராக போராடுன்னு அரசே நம்மளை போராட்டத்துக்கு தூண்டுகிறது அப்படின்னு வந்ததுன்னா, நாளைக்கு ஏதாவது அரசுக்கு எதிரான போராட்டம் வந்தாச்சுன்னா அந்த கேஸை நம்ம முதல்வர் மேலே எப்படி போடுறது? தமிழகம் போராடும், கள்ளச்சாராயத்துக்கு எதிராக போராட கிளம்பிருச்சுன்னு வைங்க, லஞ்ச ஊழலுக்கு எதிராக போராட தொடங்கிருச்சுன்னு வைங்க, அதுக்கப்புறம் வந்து மணல் கொள்ளைக்கு எதிராக போராட தொடங்குது, கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராட தொடங்குகிறது. அந்த மாதிரி ஒவ்வொரு போராட்டமும் நடக்கும்போது இந்த போராட்டத்தை தூண்டியது யார் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, தமிழகம் போராடும்னு எவன்லாம் எழுதி போட்டிருக்கானோ அவனெல்லாம் அரெஸ்ட் பண்றா அப்படின்னு ஆதவர்ஜுனாக்கு சொன்ன மாதிரி முதல்வர் அப்பமும் ஏதாவது சொல்லிட்டாருன்னா முதல்வரையே அரெஸ்ட் பண்ண வேண்டிய தேவை வந்துருச்சுன்னா என்ன பண்றது? ஸோ ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பிரேக் டவுன் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கூட நம்ம கவர்னர் அதை சொல்லி இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏதோ இது வந்து எதிர்கட்சிகள் இதை செய்திருக்க வேண்டிய வேலை. ஏன்னா இது தேசத்துக்கு எதிராக ஒரு மாநிலத்தை நம்ம வந்து வளர்த்தி கொண்டு வருவது, இது பஞ்சாப் மாநிலங்களில் பிரிவினை ஏற்படுத்துவதற்கு அவர்கள் செய்த அதே யுக்தியை இன்று தமிழகம் செய்து வருகிறது. இது ஒரு ஆபத்தான ஒரு விஷயம். இதை இன்னைக்கு ரொம்ப சர்க்காஸ்டிக்கா இன்னைக்கு ஆளுநர் அவர்கள் சுட்டி காட்டி இருக்கிறார்கள். ஒரு பக்கம் சர்க்காஸ்டிக்கா இருந்தால் கூட ஆரம்பத்திலே இந்த விஷயத்தை பத்தி நம்ம சொல்லியிருந்தோம் ஸ்ரீ டிவியில. இன்னைக்கு நம்ம சொன்னதை மீண்டும் சொல்வதற்கு வாய்ப்பளித்த ஆளுநர் அவர்களுக்கு மிக்க நன்றி.